வேதனையில் வேல்முருகன் ஒத்த சீட்டு கூட கொடுக்காம ஏமாற்றிய திமுக விஜயோடு ஒப்பிட்டு புலம்ப காரணம் என்ன? பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர்கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. பாட்டாளி மக்கள் கட்சியில பயணிக்கிற வரைக்கும் போராளியாக இருந்த வேல்முருகனை கடைசி தருவாய் வரையில் சட்டமன்ற உறுப்பினராக்கி பதவிகளை கொடுத்து அழகு பார்த்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். பதவி ஆசையில் எப்பொழுது வேல்முருகன் வெளியேறினாரோ அப்பொழுதே அவர் வெற்று வேல்முருகன் ஆகிவிட்டார் என்று மக்கள் பேச தொடங்கிட்டார். இப்பொழுது திமுகவும் மொத்த சீட்டு கூட கொடுக்காம வேல்முருகனை வெளியேற்றி. இப்போ வேல்முருகன் என்ன முடிவெடுக்க போறாரு? சீட்டே கொடுக்கலனாலும் பரவாயில்லன்னு திமுகவிற்கு, வன்னிய விரோத திமுகவிற்கு, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதாக சொல்லி ஏமாற்றிய திமுகவிற்கு, வன்னியர்களுக்கு எதிராக தினம்தோறும் பிரச்சனைகளை உண்டாக்கி வன்னியருடைய அடையாளத்தை கூட அழிக்க நினைக்கக்கூடிய திமுகவிற்கு பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாரா? வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக மேடையேறி பேசிய சமூக அநீதி கூட்டமைப்பு நடத்திய மேடையேறி பேசிய கூட்டத்துல மேடையேறி பேசிய திருமாவளவன் அவர்களுக்கு வாக்கு கேட்டு அவரை எம்பியாக்க வேலை செய்ய போறாரா? என்ன முடிவெடுக்க போகிறார் வேல்முருகன் அவர்கள்? இந்த வன்னிய பெருஞ்சமுதாயத்திற்கு நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்கி தரேன்னு வேல்முருகன் அவர்கள் சொன்னாரு. அப்படி வேல்முருகன் அவர்கள் சொன்னதை கேட்டு ஒன்னு ரெண்டு பேராவது ஓட்டு போட்டிருப்பானே, அவருக்கு இப்ப வேல்முருகன் என்ன பதில சொல்லுவார்? எந்த முகத்தோடு மீண்டும் இந்த வன்னிய பெருங்குடியின மக்களுக்கு இடம் திமுகவிற்கு ஆதரவாக அவரால் வாக்குகளை கேட்க முடியும்? இவ்வளவு கேள்விகள் வேல்முருகன் அவர்களுக்கு எதிராக. சுயமரியாதைய தன்மானம் என்று முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் தான் கட்சிக்கு சீட்டு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, தன் சமுதாயத்திற்காக உயிரை கொடுத்து போராடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக திமுக நம்மளை பிரச்சாரம் பண்ண சொல்லும், இந்த பிரச்சாரத்திற்கு அவர்களுக்கு இசைந்து அசைந்து அவர்கள் இட்ட வேலையெல்லாம் செய்து மேடைக்கு மேடை இந்த வன்னியர்களுக்காக உழைத்த பாட்டாளி மக்கள் கட்சியை வசைப்பாட போறாரா வேல்முருகன் என்ற கேள்வி மக்கள்கிட்ட இருக்கு. வேல்முருகன் அவர்கள் விஜயோடு ஒப்பிட்டு தன்னை பேசிக்கிட்டு இருந்த காணொலியை பார்க்கிறப்ப எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற வரைக்கும் அவரை நாங்கள் போராளியாக அறிந்திருந்தோம்.
இன்னைக்கு விஜய்க்கு பாருங்க, அவரும் என் கட்சி பேரை வச்சுக்கிட்டாரு. அவரை பாத்தீங்கன்னா இருபது லட்சம் பேரை சேர்த்துட்டோம், முப்பது லட்சம் பேரை சேர்த்துட்டோம்னு சொல்றாரு. எனக்கே மனவேதனையா இருக்கு, ஒரு கூத்தாடி பின்னால இந்த கூட்டம் போகுதேன்ற வேதனை இருக்கு அப்படின்னு வேல்முருகன் அவர்கள் கலங்குறாரு. எங்களுக்கும் அந்த கலக்கம் இருக்கு, எங்களுக்கும் அந்த வேதனை இருக்கு. ஆனால் நமக்கான தலைவர், நமக்கான அடையாளம் யார் என்று நீங்கள் அடையாளம் காட்டாமல், யாரால் நீங்கள் அடையாளம் அடையாளம் பெற்றீர்களோ அவர்களை கூட துரோகம் இழைத்து விட்டு இந்த தமிழ் பெருங்குடியின மக்கள், தமிழ் சமுதாயம், ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் யார் பின்னால் அணிதிரள வேண்டுமோ அவர்களுக்கு எதிராக நீங்கள் முழக்க முழக்கமிடும் போது இந்த தமிழ் சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய, குட்டிச்சோராக்கக்கூடிய ஒரு கூட்டத்தோடு நீங்கள் கைகோர்த்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, இந்த தமிழ் சமுதாயத்திற்காக அர்ப்பணிப்போடு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஐயாவிற்கு எதிராக நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது, நீங்கள் கூத்தாடி பின்னாலாம் இந்த இளைஞர்கள் போறாங்களேன்னு வேதனைப்படுறதுல என்ன நியாயம் இருக்கு? கூத்தாடிகள் பின்னால இந்த இளைஞர்கள் போறதும், திமுக பின்னால இந்த இளைஞர்கள் போறதும் ரெண்டும் குட்டிச்சவர் தானே. ஏன் வேல்முருகன் அவர்களுக்கு புரியாதா, தெரியாதா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பின்னால இந்த இளைஞர் சமுதாயம் எப்போ ஒன்று கூடி வருதோ அப்பதான் விடிவு. இதை அறிந்த பின்பாகவும் இதை தெரிந்த பின்பாகவும் திமுகவிற்கு எப்படி வேல்முருகன் அவர்களால பிரச்சாரம் பண்ண முடியுது? சரி, பிரச்சாரம் பண்ணீங்க, பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பாருன்னு சொன்னீங்க, கொடுத்துட்டாங்களா? எத்தனை எத்தனை நாடகம், எத்தனை எத்தனை வன்னிய விரோத செயல், வன்னியருடைய அக்னி கலச அடையாளத்தை கூட அழிக்கணும்னு நினைக்கிறானே திமுக காரங்க. அந்த திமுகவுக்கு வேல்முருகன் பிரச்சாரம் பண்ண போறாரா? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைத்து விடக் கூடாது என்று ஞாபகம் இருக்கா? சமூக நீதி கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு, அது சமூக அநீதி கூட்டமைப்பு, மேடை ஏறி திருமாவளவன் அவர்களையே மேல பேச அனுமதிக்கல, வெளியேறணும்னாங்க. அவ்வளவு ஜாதிய வன்மத்தோடு இருந்த ஒரு கூட்டத்துல போய் கூட வன்னியர் இடஒதுக்கீடு கிடைச்சிடக்கூடாதுன்னு பேசினாரு திருமாவளவன் அவர்கள். அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு வீதிக்கு வீதி போய் பிரச்சாரம் பண்ண போறாரா வேல்முருகன் அவர்கள்? என்ன நிலைப்பாடு எடுக்க போறார்? இந்த வன்னிய மக்களுக்கு துரோகம் செய்ய போறாரா? இந்த வன்னிய மக்களுக்கு விரோதம் செய்ய போறாரா? கேள்வி இருக்கா இல்லையா? நீங்க ஒத்த சீட்டு வாங்கியிருந்தா கூட சொல்லுவீங்க, உங்களின் குரலாக ஒலிப்பதற்கு பாராளுமன்றத்திற்கு நான் ஒரு ஆளை அனுப்புவேன்னு சொல்லியாவது ஏமாற்ற முடியும். அதற்கும் வாய்ப்பு இல்லை. இல்ல உள்ளபடியாகவே தான். இப்ப கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கெல்லாம் ஒரு எம்பி கொடுத்துருக்குறாங்க, எம்எல்ஏ கொடுத்துருக்குறாங்க, சீட்டு கொடுத்து எம்பி சீட்டு கொடுத்துருக்குறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கெல்லாம் சீட்டு கொடுத்துருக்குறாங்க, காங்கிரஸுக்கெல்லாம் பத்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்க காங்கிரசினுடைய ஜென்ம விரோதின்னு சொல்லக்கூடிய நீங்கள் இப்ப காங்கிரஸுக்கும் பிரச்சாரம் பண்ணுவீங்களா? பத்து தொகுதியில் நிற்கிறாங்களே, நாற்பதுல பத்து, நாலுல ஒரு பங்குல நிற்கிறாங்களே. என்ன மிகப்பெரிய தர்ம சங்கடத்திற்குள்ளாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாரா வேல்முருகன்? இந்த தேர்தலை புறக்கணிப்பாரா? இல்ல கூட்டணியில இருந்து தன்மானத்தோடு சுயமரியாதையோடு வெளியேறுவாரா? ஆயிரத்தெட்டு கேள்வி இருக்கு. பல்லாயிரக்கணக்கான வன்னிய விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய இந்த திமுகவுக்கு நீ மீண்டும் நீங்கள் மேடை ஏறி வாக்கு கேட்டு இந்த வன்னிய மக்களுக்கு துரோகம் செய்தீங்கன்னா இந்த வன்னிய மக்கள் உங்களை மன்னிப்பார்களா என்று ஒரே ஒரு முறை சிந்தித்து வேல்முருகன் அவர்கள் ஒரு செயலாற்ற வேண்டும்.